குறிப்பாக இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு சனி வக்கர பயிற்சினால என்னென்ன பாசிட்டிவான விஷயங்கள் நடமாக இந்த சனி வக்கர பயிற்சி இருக்கும். உங்களுடைய சொத்து சேர்க்கை, ஏன்னா 9ஆம் இடத்திலிருந்து பார்த்தா என்ன பலனை கொடுக்கணுமோ அந்த பலனை பார்த்தீங்கன்னா இந்த ராசியில பிறந்த ஆண் பெண்கள், அதாவது வேலைக்கு சென்று கொண்டிருப்பவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும்.
கொடுப்பாரு.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாய்வதற்கு அடுத்த 2 வருஷம் நீங்க பாயணும் அப்படின்னா இப்ப நீங்க வந்து ஒரு பின்னாடி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உண்டான, திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான ஏகம் வந்துடுத்து.
வரணும்.
ஏகோபித்த வளர்ச்சி ஏற்படக்கூடிய நேரம் வரும்பொழுது திருமணமும் நடக்கும். Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். அடியன் வேத ஜோதிடர். சனி வக்கர பயிற்சியை பற்றி இப்போ பேச போகிறோம். அது என்ன சனி வக்கர பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது சில கிரகங்கள் பின்னோக்கி நகரா மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். அந்த இல்யூஷனுக்கு பேர் சனி வக்கரம்னு பேர். அதாவது சனி அந்த மாதிரி ஆச்சுன்னா சனி வக்கரம், குரு பின்னோக்கி நகர்ந்தா அது குரு வக்கரம், செவ்வாய் புதன் இதெல்லாம் பின்னோக்கி நகரா மாதிரி இருந்தால் அது புதன் வக்கரம், செவ்வாய் வக்கரம்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு வக்கர கிரகம் கெடுபலனை ஏற்படுத்தும். இப்போ அந்த சனியுடைய வக்கர பயிற்சியானது, வக்கர பலனானது, ஏன்னா வக்கர பயிற்சினா என்ன, வக்கர பலனா என்ன டிஃபரன்ஸ் இருக்கு. வக்கர பயிற்சினா வக்கரகதியில ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பின்னோக்கி நகர்வது. இது நவம்பர் மாதம் 11ஆம் தேதியிலேருந்து குரு வக்கரமாகிறாரு கடகராசியில. டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் 5, 2025 அன்னைக்கு குரு வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து மீனராசி மிதுன ராசிக்கு வரப்போறாரு. இது வக்கர பயிற்சி பலன்னு பேரு. ஆனா இங்க சனி வந்து மீன ராசியிலே இருந்து வக்கரகதி அடைகிறாரு. அதனால வக்கரகதி காலகட்டம் தான் நம்ம இதை சொல்லணும். அதனால இப்போ அந்த வக்கரகதி காலகட்டம் எப்ப நடக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். ஜூலை மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு சனி வக்கரகதி அடைகிறார். ஜூலை 13ங்கிறது வந்து ஆணி 29. அதுலேருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கார்த்திகை 12 வரைக்கும் சனி வக்கரமா இருப்பார். கார்த்திகை 12னா இங்கிலீஷ்ல என்ன சார்னா நவம்பர் 28 வரைக்கும். ஜூலை 13லேருந்து நவம்பர் 28 வரைக்கும் சனி வக்கரகதியில் இருப்பார் மீன ராசியிலேயே. இந்த காலகட்டத்தில் வேறு சில கிரகங்களும் மாற்றங்களை அடைகின்றது. அது என்னன்னு கேட்டால் இந்த குரு பகவான் தான். குரு பகவான் பார்த்தீங்கன்னா குரு அதிசார பெயர்ச்சி அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுவும் ஒரு இல்யூஷனரி மூவ்மெண்ட் தான். இல்யூஷன்னா வந்து ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயையா தெரியும், ஆனால் அவங்க எங்கேயுமே முன்னாடி போக மாட்டார். அதாவது குடுகுடுன்னு நம்ம மனுஷங்க ஓடுற மாதிரி ஓடி போக மாட்டாங்க. ஆனால் இந்த வக்ரகதி காலகட்டத்திலேயோ இல்லை அதிசார பயிற்சி காலகட்டத்திலேயோ அடுத்த இடத்துக்கு போனா மாதிரி ஒரு பலனை கொடுப்பாங்க. இப்போ அந்த குரு அதிசார பயிற்சி அக்டோபர் 18 அன்னைக்கு கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. நவம்பர் 11 அன்னைக்கு கடகராசிலேயே வக்ரகதி அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் தான் சனியும் வக்கரமா இருக்க போறார். இந்த குரு அதிசார பயிற்சியும் சனி வக்ர பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப நாம பார்க்கறது வந்து சனி வக்ர பயிற்சி மட்டும்தான். ஏன்னா குரு அதிசார பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 11, நவம்பர் 11 டு டிசம்பர் 5ங்கிற காலகட்டத்துக்கு உண்டான பலன்களை அடுத்த ஆடியோ, அடுத்த ஒரு கொஞ்ச நாள்ல நம்ம வீடியோ ரிலீஸ் பண்ண போறோம். இப்போ நம்ம பார்க்க போறது சனி வக்ர பலன்கள். இந்த வக்ர பலன்கள் பொதுவான பலன்கள், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துமாங்கிறத தனியா நீங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் இந்த வக்கர காலம் ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்க ஜாதகத்துல நேர்கதியில சனி இருக்காரு அப்படின்னா இந்த வக்கர காலம் கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கும். இதுதான் பொதுவான பலன். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மிதுன ராசி நண்பர்களுக்கான சனி வக்ர பலன்கள். இந்த சனி வக்ரம்ங்கிறது வந்து தசமஸ்தானத்துல வக்ரம் அடைகிறாரு, பின்னோக்கி நகர்றாரு, 9ஆம் இடத்துக்கு போறதா கணக்கு எடுத்துக்கணும். உங்களுக்கு என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு கேட்டா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிகளை தரக்கூடிய மாற்றமாக இருக்கும். இதுவரைக்கும் நீங்கள் பார்க்காத வெற்றிகளை தரக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் இளம் தம்பதிகள், மிதுன ராசியில் பிறந்த தம்பதிகள், அது நீங்க ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், ரெண்டு பேருமே மிதுன ராசியா இருக்கலாம், எப்படி இருந்தாலும் சரி வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வருது. குடும்பத்துல புதிய உறவுகள் சேர்க்கை ஏற்படுகின்ற வாய்ப்புகள் வருது. ஸோ மொத்தத்துல உறவுகளால் ஆதாயத்தை பெறக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற சிறப்பான பயிற்சியாக இந்த சனி வக்கர பயிற்சி இருக்கு. இதுல குரு அதிசார பயிற்சி ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வராரு. வார்த்தைகளிலும் குடும்பத்திலும் மாற்றங்களை ஏற்படுத்துவாரு. இதுவரைக்கும் உங்களுக்கு வார்த்தையால மரியாதை இல்லாமல் இருந்ததுன்னா இந்த அக்டோபர்ல இருந்து மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு சனி வக்கர பயிற்சினால என்னென்ன பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். ஏன்னா நம்ம பாசிட்டிவை மட்டும் சொல்லி பிரயோஜனம் இல்லை, நெகட்டிவையும் நம்ம சொல்லுவோம். ஏன்னா நம்மளுடைய கடமை என்ன, உங்களை எச்சரிக்கைப்படுத்த வேண்டியது மட்டும்தான். இந்த இடத்துல வண்டி வருது, டிராஃபிக் இருக்கு அப்படின்னு கூகுள் எப்படி சொல்லுதோ அதே மாதிரி தான் நாமளும் சொல்ல போகிறோம். நீங்கள் அந்த இடத்துல போய் மாட்டிக்கிறது மாட்டிக்காத உங்கள் சௌரியம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமைகின்ற சிறப்பான காலகட்டமாக இந்த சனி வக்கர பயிற்சி இருக்கும். உங்களுடைய சொத்து சேர்க்கை, ஏன்னா 9ஆம் இடத்திலிருந்து பார்த்தா என்ன பலனை கொடுக்கணுமோ அந்த பலனை கொடுப்பாரு. பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகின்றது. பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருப்பதன் மூலமாக உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும், பூர்வீக சொத்திலிருந்து பங்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ராசியில பிறந்த, மிதுன ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலைக்கு செல்பவர்கள், அரசாங்கம் மற்றும் தனியார் நிறுவனங்களில் வேலைக்கு செல்பவர்களுக்கு புதிய வேலையில் சேருவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். நீங்க புதுசா வேலைக்கு ஜாயின் பண்ணலாம், இல்லை உங்க வேலை செய்யக்கூடிய இடத்துலயே ப்ரமோஷன் கொடுத்தோ, இல்லை டிபார்ட்மெண்ட் மாற்றியோ, டீம் மாற்றியோ, செக்மெண்ட் மாற்றியோ ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். கடன் ஜாஸ்தி ஆகும். இந்த கடன் எப்படி ஜாஸ்தி ஆகும்னா, பொதுவாக சனி 6ஆம் இடத்தை பார்த்தா கடன் ஜாஸ்தி ஆகும். இப்ப குருவும் 6ஆம் இடத்தை பார்க்க போறாரு. சொத்து சேர்க்கை, குடும்ப சந்தோஷத்துக்காக சொத்து சேர்க்கைக்காக கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி லாபம் ஏற்படுகின்ற சிறப்பான காலகட்டத்தில் இருக்க போறீங்க. பிஃபோர் அக்டோபர் உங்களுக்கு பூமி லாபம் ஏற்படும். அக்டோபர் 18லேருந்து சொந்த வீட்டில் அமர்வதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில பிறந்த ஆண் பெண்கள், அதாவது வேலைக்கு சென்று கொண்டிருப்பவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும்னு சொன்னேன். அதே சமயம் சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் முதலீடுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு ஏற்படும். இந்த தொழில் முதலீட்டுனால உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னா, உங்களுடைய மரியாதை உயர்வு ஏற்படுறது. ஒரு இடத்துல ஒரு மரியாதை, ஒரு ஸ்லம்ப் வந்து அப்புறமா மேலே ஏறும். எப்படி வந்து ஒரு பள்ளம் வந்து அதுக்கப்புறம் மேடு ஏறுமோ அது மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்லம்ப் வரும், ஒரு இறக்கம் வரும். பதவி இறக்குறாங்களே, எனக்கு பதவி போச்சே, எனக்கு மரியாதை போச்சேன்னு நினைப்பீங்க. அதுக்கப்புறம் தூக்கி கொடுப்பாங்க பாருங்க, மேலே கொண்டு போய். அதாவது எப்படி வந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை வந்து தமிழக தலைவர்லேருந்து இறக்கி விட்டுருக்காங்களோ, அது இறக்கம் கிடையாது, புலி பதுங்குது பாயறதுக்கு. எங்க பாய போகிறதுங்கிறது அப்புறமா தான் தெரியும். அது மாதிரி தான் நீங்க மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாய்வதற்கு அடுத்த 2 வருஷம் நீங்க பாயணும் அப்படின்னா இப்ப நீங்க வந்து ஒரு பின்னாடி வரணும். அப்பதான் ஒரு ஜம்ப் வரும். இந்த ஜம்ப் உங்களுக்கு வளர்ச்சியை தரும், செல்வாக்கை தரும், பதவியை தரும், சுகத்தை தரும், ஆதாயத்தை தரும், எதெல்லாம் உங்களுக்கு வேணுமோ அதெல்லாம் தரும். கணவன் மனைவி உறவுல புதிய புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. போன வாரம் வரைக்கும் சண்டை போட்டிருப்பீங்க. நான் போடி, நீ எனக்கு வேணாம், நானும் உனக்கு வேணாம், நான் டைவர்ஸ் பண்றேன் அப்படின்ட்டு வக்கீல்கிட்டலாம் போயிட்டு பேசிட்டு வந்திருப்பீங்க. இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் பாருங்க, அவங்க ஏதோ ஒரு கஷ்டப்படுவாங்க. அவங்க மனைவி பார்த்து பரிதாபப்படுவீங்க, வருத்தப்படுவீங்க. ஐயோ எனக்காக வந்தவளை நான் எப்படி கஷ்டப்படுத்த வரேன்னு. இது வரைக்கும் அம்மா பேர்லையோ அப்பா பேர்லையோ இல்லாத பாசம், தங்கச்சி பேர்லையோ அக்கா பேர்லையோ இல்லாத பாசம் அந்த புது பொண்ணு பேர்ல வந்து உங்களுக்குள்ள புதிய புரிதலை ஏற்படுத்தும், அந்யோன்யத்தை அதிகப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சார் எங்களுக்கு திருமணம் தான் நடக்கலை சார், எப்படி சார் அப்படின்னா, இப்போ it is time for marriage. உங்களுக்கு நேரம் வந்துடுத்துங்க, உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உண்டான, திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான ஏகம் வந்துடுத்து.
ஏகோபித்த வளர்ச்சி ஏற்படக்கூடிய நேரம் வரும்பொழுது திருமணமும் நடக்கும். அது இப்போ நடக்க போகிறது. குடும்பத்தில் புதிய உறவுகள் வரும். ஒன்னா குழந்தை பாக்கியம், ஒன்னா முதல்ல திருமண பாக்கியம். திருமணமாகி இருந்தால் குழந்தை பாக்கியம், குழந்தைகள் பிறந்திருந்தாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தலைமுறை வளர்ச்சி ஏற்படுகின்ற நேரம் இது. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்க குறிப்பா இந்த நெருப்பு வச்சு பிஸ்னஸ் பண்றீங்க, அதாவது வெல்டிங் பிஸ்னஸ் பண்றேன், கேட்ரிங் பிஸ்னஸ் பண்றேன், இல்லை ஃபர்னேஸில் ஃபேக்ட்ரியில் ஃபர்னேஸில் ஒர்க் பண்ணுறேன், ஃபேக்ட்ரியில் இரும்பு கட் பண்ணுறேன், லேத் மிஷின் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் நீங்கள் எப்போ ஜாகிரதையாக இருக்கணும்னா you have to be very careful between July 28th to September 13th. அந்த பீரியட் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது யாருக்கு இது சொல்கிறேன் அப்படின்னா மிதுன ராசிக்கு ஏன் சொல்கிறேன்னா, 4ஆம் இடத்துக்கு செவ்வாய் வந்திருக்கார். அந்த இடத்த செவ்வாயை சனி வக்கரமாக பார்க்குறார். அதனால நெருப்பு சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கணும். இதில் வண்டி வாகனத்தில் போகிறது, இந்த டென்னிஸ் விளையாடுறது, கிரிக்கெட் விளையாடுறது, இல்லை வந்து கபடி விளையாடுறது, இதில் வந்து ரன்னிங் ரேஸ் போடுறது, இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எங்கேயாவது ஸ்கிட் ஆச்சுன்னா கை காலில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும் சொல்லியிருக்கேன். 90% நற்பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது பரிகாரம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு வந்து நம்ம மாசாந்திர பலன்கள் சொல்கிறோம். அதாவது July, August, September, October, November வரைக்கும் மாசாந்திர பரிகாரங்கள் சொல்லிட்டு வரப்போகிறோம். அதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக சனி பாதிப்பிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு உங்கள் அனைவருக்கும் சனியின் ஆதாயத்தையும் வளர்ச்சியும் தரக்கூடிய மாதங்களாக இந்த சனி வக்கர பயிற்சி இருக்கும். இதுல குருவும் நல்ல பலனை கொடுக்க போறாரு, செவ்வாயும் நற்பலன்களை தரப்போறாரு. படிக்கின்ற குழந்தைகள் இந்த செவ்வாய் பயிற்சி ஆகும் பொழுது, அதாவது செப்டம்பர் 13க்கு மேல ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கு. கடன் தொல்லைகள் அகலக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு நம்ம சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை, மாதாந்திர பரிகாரங்களை சொல்லி பண்ணிட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும் மாதங்களாக இந்த மாதங்கள் இருக்கும். இதுவரைக்கும் ஒவ்வொரு ராசிக்குண்டான சனி வக்கர பயிற்சி பலன்கள், வக்கர பலன்களை பார்த்தீங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல இந்த சனியுடைய வக்கர தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் நேரில் வருவதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோ இல்லை வாட்ஸ்அப்பில் பலன்களை தெரிந்து கொள்வதற்கோ தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. உங்களுடைய அனைத்து விதமான நன்மைகளும் அதிகரிக்க வேண்டும், உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் வளர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.